விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது-உபாசனா காண்டம் இருபத்தி ஒன்று. தக்கன் அரசாட்சி தொடர்ச்சி. பிறகு முத்கல முனிவரை இரதத்தில் சகல மரியாதைகளோடும் அழைத்து வரச் செய்து எதிர்கொண்டு வணங்கி, எனக்கு இது தங்களால் கிடைத்த வாழ்வல்லவா என்று நன்றி கூறி அன்போடு அவரை ஓர் ஆசனத்தில் அமர்த்தி அவருக்கு அக்ஷதை தூவி மந்திர மலர்களால் அர்ச்சனை செய்து தூப தீப நெய்வேத்தியங்கள் காட்டி நவரத்தினங்கள் இழைத்த பொன் தட்டில் ஆடை ஆபரணம் முதலான காணிக்கைகளை வைத்துக் கொடுத்துப் பலவாறாகவும் அவரைப் போற்றித் துதித்து அவருடைய நல்லாசியையும் பெற்றான். அரச நீதி, அரசனின் அன்றாடக் கடமைகள், அரசியல் நுட்பங்கள், மனித தர்மம், தெய்வ வழிபாடு, அறம், பொருள், இன்பம், வீடு என நான்கையும் பற்றிய விளக்கங்கள் எல்லாவற்றையும் அம்முனிவரிடமிருந்து விரிவாக தக்கன் தெரிந்து கொண்டான். பின்னர் தக்க மகாராஜன் பிராமணர் முதலான பெரியவர்களுக்கு ஏராளமான தானங்களைச் செய்தும் பல பல தேவாலயங்களுக்கு திருப்பணி, தின பூஜை, திருவிழா முதலியவைகளை நடத்தியும் முப்பத்திரண்டு அறங்களும் புரிந்து அரசாளத் தொடங்கினான். ஆகாயத்தைத் தொடக்கூடிய வகையில் கோபுரங்களோடு ஓர் ஆலயத்தை எழுப்பி அதில் விநாயகப் பெருமானை பிரதிஷ்டை செய்து முத்கல முனிவரால் உபதேசித்த வழிவகைகளின்படி தினந்தோறும் அந்த ஆலயத்தில் பூஜைகள் நடத்தி மகாராணியையும் தன் தாயையும் இடைவிடாமல் வணங்கி போற்றி வந்தான். இவ்வாறாக எட்டு திக்குகளிலும் பகைவர்கள் எவரும் இல்லாமல் இந்த உலகத்தையெல்லாம் தன் ஒரு குடை நிழலில் இன்புறுத்தி சகல உயிர்களையும் ஆதரித்து நீதி நெறி வழுவாமல் தேவேந்திரனைப் போல் சகல சௌபாக்கியங்களையும் அனுபவித்து தக்கன் அரசாட்சி செய்து வரலானான். அச்சமயத்தில் தக்கனுடைய தந்தையும் கர்நாடக தேசத்தின் அரசனாயும் இருந்த வல்லவராஜன் தன் குமாரன் நோய் நொடிகள் அனைத்திலிருந்தும் விடுபட்டு பேரும் புகழோடும் விதர்ப்ப தேசத்தை அரசாட்சி செய்து வருகிறான் என்பதைக் கேள்விப்பட்டு அளவற்ற மகிழ்ச்சியடைந்து தன் சேனைப்படைகளோடு வந்து தன் அருமைக் குமாரனைக் கண்டு உள்ளங்குளிர வார்த்தையாடி மகிழ்ச்சிக் கடலில் மிதந்தான். அச்சமயம் வீரசேனன் என்னும் ஓர் அரசனுக்கு மகாலட்சுமியைப் போன்ற பேரழகு உடைய பெண் ஒருத்தி இருந்தாள். அவள் திருமண வயதை எட்டிப் பிடித்து பருவத்தின் பூரிப்பில் கொள்ளை அழகுடன் அறிவிலும் சிறந்தவளாக விளங்கினாள். ஒரு நாள் அந்த வீரசேனனின் கனவில் விநாயகர் தோன்றி, அரசனே, உன் புதல்வி சென்ற பிறவியில் செய்திருக்கும் நல்வினைகளின் பயனாக அவளை தக்க மன்னன் திருமணம் செய்து கொள்வான். அவர்களுடைய திருமணத்தை விரைவில் முடித்து வை என்று கூறி மறைந்தார். அதன்படியே அம்மன்னன் தன் புத்திரிக்கும் தக்க மகாராஜனுக்கும் ஒரு நன்னாளில் அதிசிறப்பாக திருமணத்தை நடத்தி வைத்தான். அதன் பின்னர் விநாயகமூர்த்தியினுடைய திருவருளால் தக்கனுக்கும் பிரகத்பானு பிறந்தான். அந்த பிரகத்பானுவுக்கு கட்கதரன் பிறந்தான். அவனுக்கு சுபாலன் பிறந்தான். அச்சுபாலனுக்கு ஏதாகரனுக்கும் அவனுக்கும் வபுபுத்திரனும் அந்த வபுபுத்திரனுக்கு சித்திரசேனனும் பிறந்தார்கள். அச்சித்திரசேனனுக்கு தான் வீமனாகிய நீ பிறந்தாய். தக்கன் முதலாக உன் தந்தை வரையில் உன் பரம்பரையில் தோன்றியுள்ள அனைவரும் விநாயகர் திருவடித் தாமரைகளை அளவற்ற பக்தி பெருக்கோடு வழிபட்டு வந்ததால்தான் சகல நற்பயன்களையும் அடைய முடிந்தது. ஆனால் நீயோ அதை மறந்து விட்டாய். அதனால்தான் உன் வம்சம் விளங்க ஒரு புத்திரன் இன்னும் உனக்கு பிறக்கவில்லை. நீ உன்னுடைய ராஜ்யத்திற்கு திரும்பிச் சென்று கணேசரை பிரார்த்தித்து அவரை நீ பூஜித்து வந்தாயானால் உன் குறை விரைவிலேயே தீர்ந்துவிடும் என்று விஸ்வாமித்திரர் சொல்லிவிட்டு அவனுக்கு கணேசரின் ஏகாட்சர மந்திரத்தை உபதேசித்தார். அதன் பின்னர் வீமராஜனும் ராணியும் விஸ்வாமித்திர முனிவரிடம் ஆசி பெற்று அந்த கானகத்திலிருந்து வெளியேறி தங்கள் நகரத்தை நோக்கிச் சென்றார்கள். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.